Hi hello everyone. பொதுவாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம லைஃப்பில் இல்லை நிறையா பேர்த்தோட லைஃப்பில் சரி, நீங்கள் மைண்டில் வந்து நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். நிறையா நான் அவநம்பிக்கைகள் மனசில் இருக்கும். அதாவது எடுத்துக்கிட்டோம்னா நம்ம எதுவுமே செய்ய முடியாது, நம்ம எதுவுமே சாதிக்க முடியாது, நம்ம லைஃப்பில் நம்ம நினச்ச பாதையை வந்து நம்ம வகுக்க முடியாது. நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் நம்ம மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த தாட்ஸை நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவும் முடியாது. அதுலேருந்து எப்படி உடச்சி வெளியில் வர்றதுன்னு நம்மளுக்கு தெரியாது. இந்த தவிப்பிலேயே நம்ம கடைசி வரைக்கும் மண்டையை போட்டு உடச்சிக்கிட்டே இருப்போம். இந்த தவிப்பிலிருந்து வெளியில வர்றதுக்கு சிவனோட ருத்ர பகவான் வழிபாடு ஹெல்ப் பண்ணும். எஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா சிவ வழிபாடு மூல வைக்கிற ருத்ர பகவானோட வழிபாடு. சிவனுக்கு வந்து பல ரூபங்கள் இருக்கு. அதுல வந்து 3 ரூபங்கள் வந்து ரொம்ப ரொம்ப பிரதானம். எடுத்துக்கிட்டீங்கன்னா ருத்ரன், பைரவர், அப்புறம் நீலகண்டன். இவங்க 3 பேர் ரொம்ப பிரதானமான ரூபங்கள். அப்புறம் சதாசிவனை சொன்னீங்கன்னா, அப்ப சதாசிவன்னா அவர் வந்துட்டு அப்புறம் அவர் தான் வந்துட்டு ஹையஸ்ட் ஃபார்ம். ஸோ நீங்க வந்து அவரை வந்துட்டு ஸ்பெசிஃபிக்காக நம்ம பேச வேண்டியதில்லை. ஸோ நீங்கள் வந்துட்டு சிவன் எடுக்கக்கூடிய பல ரூபங்கள்ல வந்து இந்த 3 ரூபங்கள் ரொம்ப பிரதானம். என்னது? ருத்ரன், பைரவன், அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு நீலகண்டன். இந்த 3 ரூபங்கள் வந்து ரொம்ப பிரதானமான ரூபங்கள். அப்ப இந்த 3 ரூபங்களோட வழிபாடு ரொம்ப தன்மை என்ன? இப்ப ருத்ரனோட வழிபாடத்தை பத்தி இன்னைக்கு பார்ப்போம். இந்த ருத்ர பகவான் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரோட வழிபாடு உங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸை பிரேக் பண்ணும். நான் ஆரம்பத்தில் வீடியோவில் சொன்ன பார்த்தீங்களா, உங்களுக்கு என்ன பார்த்தாலும் உங்களை பற்றி நெகட்டிவ் திங்க் பண்ணிட்டு இருக்கீங்க, உலகத்தை பற்றி நெகட்டிவ் திங்க் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னால் வந்து அதுலேருந்து உடச்சி வெளியில வர முடியல, என்னை பற்றி எனக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கு, இல்லை கான்ஃபிடன்ஸ் இல்லை. ருத்ரனோட உருவத்தை பார்த்துருக்கீங்க, எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி. அதுதான் அந்த ருத்ரனோட வழிபாடு உங்களுக்கு அது கொடுக்கும் கான்ஃபிடன்ஸு. உங்களோட தாழ்வு மனப்பான்மையை உடைக்க முடியும், உங்களோட மனத்தடைகளை வந்து உடைக்க முடியும், உங்க நெகட்டிவ் தாட்ஸை வந்து பிரேக் பண்ண முடியும். இன்னொன்னு எடுத்துக்கங்க, மகா பாவங்களையே உடைக்கும். உங்க முன்னோர்கள் செஞ்ச மகா பாவம், நீங்க செஞ்ச உங்களுக்கே தெரியாம நீங்க செஞ்ச பாவங்கள். நிறைய பேர் வந்து என்ன நினைக்கிறாங்களா, நம்ம பாவமே செய்யறதுன்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, தேவி பாகவதத்துல வந்து குறிப்பிட்ட சில மகா பாவங்களை சொல்றேன் பாருங்க. ஆல்கஹால் குடிக்கிறது மகா பாவம், இன்னொருத்தவங்களை தூக்கத்திலிருந்து எழுப்புறது மகா பாவம். பாருங்க, தேவி பாகவதத்துல நீங்க இன்னொருத்தவங்களை தூக்கத்திலிருந்து எழுப்புறதும் ஒரு மகா பாவம்னு சொல்றாங்க. ஸோ நிறைய எலமெண்ட்ஸ் இருக்கு. இப்ப நீங்க வந்து இந்த வழிபாடுல எடுத்துக்கிட்டீங்கன்னா, அப்போ இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது நீங்க மைண்ட்ல வந்து சில விஷயங்களை மட்டும்தான் நீங்க வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா நினைக்கிறீங்க. அப்போ இந்த நெகட்டிவ் தாட்ஸை வந்து பிரேக் பண்ணக்கூடிய அந்த எபிலிட்டி இதை ருத்ர பகவான் கொடுக்கறனால இவரோட வழிபாடு மிக மிக பிரதானம். எந்த டைப் ஆஃப் நெகட்டிவ் தாட்டையும் நீங்க பிரேக் பண்ணலாம். அப்போ நெகட்டிவ் தாட்டை பிரேக் பண்ணாதானே லைஃப்ல பாசிட்டிவான விஷயங்கள் உங்க லைஃப்ல இன்வைட் பண்ண முடியும். அதுதான் நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில வரணும்னா முதல்ல உங்களுக்குள்ளார இருக்க கெட்டதை அழிக்கணும். உங்க நெகட்டிவ் தாட்டை நீங்க வந்து பிரேக் டவுன் பண்ணணும். அதை பிரேக் டவுன் பண்றதுக்கு ருத்ர பகவான் ஹெல்ப் பண்ணுவாரு. அப்ப இந்த வீடியோவோட வந்துட்டு மெயின் டாபிக் போவோம். மந்திரம், ருத்ர பகவானோட பிரதான மந்திரம் இது. இவரை வந்து எழுப்புறதுக்கு உங்க லைஃப்ல ரொம்ப சிம்பிளான மந்திரம், ரொம்ப வந்து கஷ்டமான அப்படியே நிறைய ரொம்ப லென்த்தியான பீஜாட்சரம் எல்லாம் இருக்காது. ஸோ இது எல்லாருமே ஜபிக்கலாம்.
ஓம் நமோ பகவதே ருத்ராய, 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 ஓம் நமோ பகவதே ருத்ராய. இதுதான் rudra பகவானோட மந்திரம். இந்த மந்திரத்தை நீ ஜபிக்கிறது மூலமா என் லைஃப்ல நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கு, எனக்கு வந்து எதுவுமே வந்து ஒர்க் ஆகாதுங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கு. அதாவது வந்து நெகட்டிவ் தாட்ஸ்லேயே சில வகைகள் இருக்கு. எனக்கு எதுவுமே ஒர்க் ஆகாதுங்கிற ஃபீலிங், எனக்கு வந்துட்டு எதுவுமே வந்து கை கூடாது அப்படிங்கிற அந்த தாட்டு. அப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு நான் ஒரு விஷயத்த வந்து எடுத்துட்டு போவேன், நான் வந்து பாதி தூரத்தில் விட்டுட்டு வந்துருவேன் அப்படிங்கிற ஃபீலிங். அப்புறம் கான்ஃபிடன்ஸ் இல்லாதது, தாழ்வு மனப்பான்மை, நிறைய ஆஸ்பெக்ட்ஸ்ல இதை பார்க்கலாம். எதிர்காலத்தை பற்றி நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மை, உங்க இறந்த காலத்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகள்ல நீங்க மாட்டிக்கிட்டு முழிக்கிறது மெயினா அதுதான். உங்க இறந்த காலத்துல நடந்த பாதிப்புகளை வந்துட்டு வெளியில வர்றதுக்கும் ஒரு வந்து rudra பகவான் ஹெல்ப் பண்ணுவார். ஸோ இந்த எல்லாத்தையுமே வந்து நீங்க வந்து மைண்ட்ல வச்சுக்கிட்டு rudra பகவான் negative thought patterns, negative belief, அவநம்பிக்கைகள் இது எல்லாத்தையும் பிரேக் பண்ண உதவி செய்வார் அப்படிங்கிற இந்த ஒரு தாத்பரியத்தோட முடிப்பேன். அடுத்த வழிபாடுல எடுத்தீங்கன்னா நீலகண்டனை பத்தி கொடுப்பேன். இந்த இடத்துல தான் ஒரு இன்டர்செக்ஷன் இருக்கு. rudra பகவானும் நீலகண்டனுக்கும் வந்துட்டு ஒரு இன்டர்செக்ஷன் இருக்கு. ரெண்டு பேரும் வந்துட்டு ஒரு சிமிலர் ஒரு பாயிண்ட்ல வருவாங்க, ஆனாலும் வேற வேற தான். எப்படின்னா rudra பகவான் நெகட்டிவ் தாட்ஸ், கெட்ட எண்ணங்களை உடைக்க உதவி பண்ணுவார். ஆனா நீலகண்டன் கெட்ட உணர்ச்சிகளை உடைப்பார். இதான் rudra பகவானுக்கும் நீலகண்டனுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். அப்போ இவங்க ரெண்டு பேர்த்தோட வழிபாடுமே தேவை. யார் யாரெல்லாம் rudra பகவானோட வழிபாடு இருக்கிறீங்களோ அவங்க நீலகண்டனோட வழிபாடு எடுத்தாதான் வந்து அந்த வழிபாடு வந்து ஒரு ஃபுல் சர்க்கிள்ல வரும், ஒரு முழுமை பெற்ற ஒரு நிலைக்கு வரும். அதனால வந்து rudra பகவானோட வழிபாடு நடக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க யார் யாருக்கெல்லாம் அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்களாம் என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நீலகண்டனோட வழிபாடும் நான் உங்களுக்கு வந்து முழுமையாக கொடுக்குறேன். அடுத்த வீடியோவில் நீலகண்ட பகவானோட பீஜ மந்திரத்தை மட்டும் கொடுப்பேன், ஆனால் முழு மூல மந்திரத்தை கொடுக்க மாட்டேன். அது தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் எங்கிட்ட வந்து வழிபாடு வாங்கிக்கோங்க. அத்துடன் நான் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see you in the next video. Bye.